கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸில் தக்காளி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடையில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் தனியா, இஞ்சி, பத்து பல் பூண்டு, பெரிய சைஸ் வெங்காயம், அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். தனியா இல்லைன்னா தனியாத்தூள் கூட லாஸ்ட்டில் மசாலா ஆட் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தக்காளி நல்லா குக் ஆகட்டும். ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா தக்காளி வெந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நான் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதை நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, இருபது சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதோட ஆட் பண்ணிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா சூப்பரான பிளெயின் தக்காளி குழம்பு ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.